ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி வீடியோவில் பாருங்கள், நான் வாய்ஸ் கூட வந்து பின்னாடி தான் கொடுத்துன்னு இருக்கேன். ஏன்னு கேட்டால் அன்றைக்கி வந்து வேலை ரொம்ப பிஸிங்க. நைட் வந்து ஃபுல்லாக கரண்ட்டு கிடையாது. மதியம் வந்து 2 மணிக்கு மேலே தான் கரண்ட்டே வந்துச்சுங்க. ஒரு நைட் ஃபுல்லாக இல்லை, ஆஃப் டே கரண்ட்டு கிடையாது. அதனால் பேக் எல்லாமே அப்படியே அப்படியே நின்றுச்சு. அதனால் என்ன பண்ணிட்டேன்னா, பிஸியாக தச்சுன்னு இருந்தனால மஞ்சு மட்டும் கேமரா எடுத்து அப்படியே ஃபுல்லாக வீடியோ மட்டும் எடுத்து வச்சுக்கினா. இங்கே பாருங்கள், இது வந்து பக்கத்து வீட்டிலேருந்து இன்னும் ஒரு 100 பேக் கொடுத்து இது வந்து உடனே வேணும், எனக்கு ஒரு 3 மணி நேரத்தில் வேணும்னாங்க. அதனால் அதையும் வாங்கி வச்சிங்கன்னா சரி எப்படி முடியாதுன்னு சொல்கிறதுன்னு. டைம் பார்த்திங்கன்னா இப்போ எப்படி பார்த்தாலும் 9:30 மணி இருக்குங்க. நைட் வந்து நான் 11 மணி வரையும் பேக் தைச்சேங்க. அதில் வந்து இவங்க சும்மா அங்கே வாக்கிங் சாப்பிட்டு ஜீரணம் ஆகலைன்னு சொல்லிட்டு வாக்கிங் போயிருந்தாங்க. அவங்களையும் இழுத்து வம்பு பண்ணி உட்கார வச்சிட்டோம் அந்த பேக்கில். அது எப்படி உட்கார வச்சேன்னு பாருங்கள். அப்படியே இவங்க ஒரு கோலம் போடுறாங்க, அது எப்படி நல்லா இருக்கான்னு மட்டும் கொஞ்சம் சொல்லிவிடுங்க. கமெண்ட் பாக்ஸில் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். கஸ்தூரி கோலம் போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நீங்கள் வீடியோ முன்னாடி போய் பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய கோலம்லாம் போட்டிருப்பா. ஊருக்கு போனதுலேருந்து கோலம் நிறைய இப்போ வர்றது கிடையாதுங்க. ஏன்னா கஸ்தூரி இருந்தால் தான் கோலம் வீடியோலாம் வரும். அதுக்கு தான் உங்களுக்கு அவசரம் ஒரு கோலம் வந்து அவளும் நிஷாவும் போட்டிருந்தாங்க. இப்போ தான் பாருங்கள், மறுபடியும் உள்ளே வந்துட்டு அதெல்லாம் வாரின்னு போகிறதுக்கு அவசரம் வந்தா. ஏன்னா வந்து ஃபுல்லாக நான் அடிச்சுட்டு இருந்தேங்க. அடிச்சுட்டு பக்கத்து வீட்டிலேருந்து 100 பேக் கொடுத்துருந்தாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அது வந்து புடி மட்டும் தான் நான் அடிச்சுன்னு இருந்தேன். ஏன்னா இப்போவே புடி அடிச்சு புடி கொஞ்சம் நம்ம ஏற்றி வச்சிட்டோம்னா காலையில் எழுந்துச்சி ஃபினிஷிங் எடுக்கிறது கரெக்டாக இருக்கும். காலையில் வந்து 11 மணிக்கெலாம் அவள் வந்து கேட்டிருந்தாங்க அந்த 100 பேகு. இந்த பேக்கும் நான் வந்து ஒரு 3 மணிக்கெலாம் கொடுத்துடணுன்னு ஒரு முடிவு எடுத்துட்டேன். ஏன்னா இது வாங்கி 3 நாள் ஆயிடுச்சுங்க. 1.5 நாள் வந்து வீட்டில் கரண்ட் இல்லாததுனால இதை தைக்க முடியல. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே விட்டு வந்தேன். அவங்களும் ஃபோன் பண்ணல அந்த அண்ணாவும். ஏன்னா வந்து அர்ஜென்ட்டு கிடையாது அப்படின்றதுனால. இது 6ஆம் மாதம் பேகு தான். சரி நம்மளுக்கும் 3 நாளாக வீட்டில் வச்சுன்னு இருக்கோமே சொல்லிட்டு கட கட கடன்னு இதை அடிச்சு தள்ளிட்டேன். ஆனால் அதனால் என் தங்கச்சி என்ன பண்ணாங்கன்னா, இவங்க சும்மா ஜீரணம் ஆகாமல் வாக்கிங் போனவங்களை இழுத்து வம்பு பண்ணி உட்கார வச்சுட்டு இதை கட் பண்ணி அதெல்லாம் அடுக்கி எடுத்துன்னு வந்து என்கிட்ட கொடுத்தாங்க. பாருங்கள் அது எப்படி கட் இடம் வந்து மண்ணாலாக இருக்கும்னு அப்படிலாம் கிடையாதுங்க. இடம் வந்து காரை தாங்க, க்ளீனாக தான் இருக்குது. அதனால் பேக்லாம் வந்து அழுக்காகாது. நீங்களே பாருங்கள், அது இடம் க்ளீனாக தான் இருக்கும். ஆனால் வந்து இடம் தாராளமாக இருக்கும். நிறைய பேர் உட்காந்து சுற்றி உட்காந்து கட் பண்ணலாம். அதனால் இவங்க எப்பயுமே நைட்டில் வந்து வேக்காட்டுக்கு அவசங்க காற்றோட்டமாக இருக்கட்டும் அப்படின்றதுனால வெளியே எடுத்தாந்து போட்டு கட் பண்ணின்னு இருக்காங்க. கஸ்தூரி, நிஷா, அதுக்கப்புறமா மஞ்சுவும் 3 பேர் சேர்ந்து தான் இதை அடுக்கி எடுத்தாந்து என்கிட்ட கொடுத்தாங்க. அது வரையும் நான் வந்து அந்த பேகுக்கு வந்து புடி அடிச்சுட்டு எடுத்துன்னு வருவோம் பாருங்கள். அது ஏன்னா அது 100 பேகு, அதையும் புடி அடிச்சு இப்போவே கட் பண்ணிட்டு நம்ம புடி ஏற்றி வச்சுக்கலாம் அப்படின்ற அந்த ஐடியா எனக்கு. எப்படியும் நைட் லேட்டாக தான் படுக்க போகிறோம் நம்ம, சரி வேஸ்ட் பண்ண வேணாம் அப்படின்றதுனால அதை அப்போவே வச்சிட்டேங்க. கோலம் பாருங்களேன் எவ்வளோ அழகாக வந்திருக்கு. இன்னும் கலர் குத்துன்னு இருக்கா நிஷா. இவ போட்டு மட்டும் விட்டா, கஸ்தூரி வந்து கோலம் போட்டு மட்டும்தான் விட்டா. நிஷா வந்து அது கலர் கொடுத்துன்னு இருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு.
கோலம் போட்டே ரொம்ப நாள் ஆகுது. இங்கே பாருங்கள், நான் ஒரு குழந்தை வாய்ஸ் கேட்கும், யாரும் தப்பாக நினைக்காதீங்க. என் தம்பி பையன்தான் கூட கூட கத்தின்னு இருக்கான். ஹார்ட்லாம் கொடுத்துட்டாங்க. நீங்களும் ஒரு ஹார்ட் கொடுத்துருங்க இந்த வீடியோவுக்கு கோலத்துக்காகோசம். பாருங்கள், அழகாக வந்துச்சு. இதாங்க எனக்கு வந்து பிஸி டேவில் வந்து இப்படி தான் போகுமே. நான் பாருங்கள், அந்த 100 புடியும் அடித்து கொஞ்சம் கட் பண்ணி கொடுத்துருங்க, எனக்கு ஃபாஸ்ட்டாக வேணும்னு சொல்லிட்டுனால எடுத்தாந்து கொடுத்தேன் நான். இப்படி தாங்க எப்பயுமே. இது இப்போ தான் எனக்கு ஒரு 6 மாதமாக வந்து வேலை டல்லாக இருக்குது, ஏன்னு தெரியல. அப்போல்லாம் வந்து அதான் சொல்கிறேன், 6 மாதத்துக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வேலை எனக்கு நிற்கிறதுக்கு கூட நேரம் இருக்காது. நானாக 2 நாள் லீவு கேட்பேன், ரெஸ்ட்டு மட்டும் எடுத்துக்கிறேன்னா என்னால் முடியல அப்படின்ட்டுன்னு பேக் கொடுத்துக்கினே இருப்பாங்க. இப்போ ஏன்னு தெரியல, அவங்களுக்குமே டல்லாக இல்லை ஒரு வேளை ஆள் நிறைய பேர் தைக்க வந்துட்டாங்களா அப்படின்றது எனக்கு தெரியல. ஏன்னா நிறைய பேர் இருந்தாலும் எல்லாேருக்கும் கொடுக்கணும்ல, அவங்க நிலைமையும் கொஞ்சம் யோசிக்கணும். யாருக்குமே இல்லைன்னு சொல்லாமல் எல்லாேருக்கும் கொடுக்கணுன்றதுனால அவர் இப்படி மாறி மாறி லைனாக கொடுத்துன்னு இருக்காங்களான்னு எனக்கு தெரியல. நானாக சொல்கிறேன் இது என்ன விஷயன்றது. ஆனாலும் இன்றைக்கி தாங்க அதே மாதிரி நான் வந்து பிஸியாக இருந்தேன். ஏன்னு கேட்டால் 1.5 நாள் எங்கள் வீட்டில் கரண்ட் இல்லை. அந்த கரண்ட் இல்லாததுனால வேறு அதெல்லாம் சேர்த்து வச்சு அந்த வேலையை ஒரே நாளில் செய்யணும். அதுக்கு தான் நான் நைட் 11 மணி வரைக்கும் செஞ்சேன். இந்த 100 பேக்கும் அடிக்கணும். இதுக்கப்புறமும் 200 பேக் நான் கொடுக்குறேன், எனக்கு கொஞ்சம் அடிச்சு கொடு அர்ஜென்ட்டுன்னு. ஏன்னா நானுமே கரண்ட் இல்லாமல் தைக்கல, கொஞ்சம் தைச்சி கொடுன்னாங்க. சரி ஒரு ஹெல்ப்பு தானே, நம்மளும் சும்மா ஒன்றும் தைக்க போகிறதில்ல, தைச்சி கொடுத்தா காசு வரப்போகுது. இங்கே தைச்சா என்ன இருக்குது, அங்கே தைச்சா என்ன, ஃப்ரீயாக தானே இருக்கிறோம் அப்படின்றதுனால சரி கொடுங்க அப்படின்ட்டேன். அதனால தான் இன்றைக்கி வந்து நான் இந்த பேக் வந்து அவங்க கையில் கட் பண்ண கொடுத்துட்டேன். அவங்க அடுக்கி என்கிட்ட கொடுத்தாங்க. நைட்டு நான் பாதி பேக் ஃபினிஷிங் பண்ணிட்டு தான் போய் படுத்தேன். மறுபடியும் காலையில் ஏஞ்சி அது ஃபுல்லாக ஃபினிஷிங் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த பார்டர் பேக் தொட்டேங்க. கரெக்டாக 11 மணிக்கெல்லாமே முடிச்சிட்டேன். நான் ரெண்டுமே முடிச்சிட்டேன். அப்புறமா வந்து திருப்பி எடுத்துன்னு போய் கொடுக்கறதுக்கு மட்டும்தான் அதில் டைம் ஆச்சு. அதுதான் பாருங்கள், நீங்களே பாருங்கள், வீடியோவில் தெரியும் நான் என்னென்ன பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு. பாருங்கள் நிஷா அதுக்குள்ளே என்னென்ன காமிச்சுன்னு இருக்கான்னு சொல்லிட்டு வீடியோவில் சுற்றி சுற்றி எடுக்கவே அவளுக்கு அதே ஒரு இதுவாகிட்டுருக்கு. இங்கே பாருங்கள், அங்கேயே பத்துன்னு பெரல்றாங்க. ஏன்னா அடிக்க முடிச்சிட்டாங்க. கஸ்தூரி வந்து இடுப்பு வலிக்குதுன்னு சொல்லிட்டு பத்துக்குனா. ஏன்னா இடம் க்ளீனாக தாங்க இருக்குது. மழை பெஞ்சி வேறு நல்லா மண்ணெல்லாம் ஆச்சு இதுவாகிடுச்சு, கழுவிட்ட மாதிரி. நாங்களும் வந்து பெருக்கி வச்சுருக்கிறதுனால அதனால் அங்கேயே அப்படியே படுத்துக்கின்னு இது பண்ணலாம். நல்லா ஜாலியாக இருக்குது, அவ்வளோதான். நான் பாருங்கள் என்னால் முடியல, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கணுங்க. ஏன்னா இடுப்பு வலி ஃபுல்லாகவே இடுப்பு வலி ஆயிடுச்சு. அதனால் 10 நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துக்கலாமேன்னு சொல்லிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு தான் நான் தைச்சேன். ஏன்னா அதுக்கப்புறமும் புடி எடுத்தாந்து கொடுத்துட்டாங்க கட் பண்ணி. காலையில் தாங்க புடி ஏற்றினேன். பாருங்கள் உங்ககிட்ட காமிக்க இந்த பேக் தாங்க நான் சொன்னேன்.
டிஃப்ரெண்ட்டான பேக் இதுதான். இந்த ஃபினிஷிங் வீடியோ எடுத்துருக்காங்களான்னு தெரியல எனக்கு. இது வந்து புடி ஏற்றுறது மட்டும்தான் வீடியோவாக எடுத்துருக்காங்க. இதுவும் ஒரு பார்ட்ரு பேகு தாங்க. பார்ட்ருலேயே வந்து ஒரு கொஞ்சம் டிஃப்ரெண்ட். ஏன்னா இது வேறு இடத்துல அவங்க வாங்குறாங்க, நாங்கள் வாங்குற இடத்துல கிடையாது. இது வந்து வேறு இடத்துல வாங்குறாங்க. அதனால் இவங்களுடைய மாடல் வந்து வேறு மாதிரி இருக்கும். வேணால் உங்களுக்கு வேணால் இதுவும் வந்து சொல்லுங்கள், நான் வேணால் இதில் என்னென்ன மாடல் வருதுன்னு சொல்லிட்டு நான் வேணால் அப்டேட் பண்ணுறேன் நான். ஏன்னா இப்போ தான் நான் 2 நாளாக தான் வாங்கி தைக்கிறேன். ஏன்னா அதுக்கு முன்னாடி நான் அவங்கக்கிட்டலாம் வாங்கிறது கிடையாது. சும்மா இருந்தாலும் ப்ளவுஸ் தைப்பேன். உங்களுக்கே தெரியும், நான் வீடியோ போடும்போது பார்த்துருப்பீங்க. நான் ப்ளவுஸ் தைச்சாலும் தைப்பேன், வாங்க மாட்டேன். அவங்களா வந்து தான் அர்ஜென்ட்டுன்னு கேட்கும்போது சரி வீட்டில் சும்மா இருக்கிறது வாங்கி தைக்கலான்ட்டுன்னு. எப்போவுமே என்கிட்ட 7 ப்ளவுஸ் இருக்குதுங்க. அது வேறு இன்னும் நான் தைக்கணும். இது இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிவிட்டு இப்போ நான் அதுக்கப்புறம் அதை வந்து தைக்கணும் நான். சரி நீங்கள் பாருங்கள், இது எப்படி அவங்க திருப்புறாங்கன்னு பாருங்கள். எல்லாருமே முடியாமல் பத்துக்குன்னு அப்படிலாம் இல்லைங்க, கேர்லெஸ்ஸாக திருப்பின்னு இருக்காங்க. கஸ்தூரியால் முடியலன்னு படுத்தா லைனாக எல்லாருமே முடியலன்னு அப்படியே படுத்துட்டாங்க அவளை பார்த்துக்கின்னு. ஏன்னா கஸ்தூரி வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, அதனால் அவளால் முடியல படுத்துட்டா. அதனால் நிஷாவும் கூட சேர்ந்து படுத்துக்கின்னு எல்லாம் திருப்பி, ஆனால் ஒரு வழியாக திருப்பி கொடுத்துட்டாங்க. முச்சி கடாச்சிட்டோம், முச்சி கடாச்சிட்டோன்ற சாரிங்க, முச்சி கட்டிட்டோம். கட்டி முடிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் நான் போய் சாப்பிட்டேங்க. திருப்தியாக வந்து 10 மணி ஆயிடுச்சு. அதை பாருங்கள், இதுதாங்க டிஃப்ரெண்ட்டான பேக்குன்னு சொன்னேன்ல, பார்ட்ரு பேகு. நான் கட்டும்போது காமிக்கிறேங்க உங்கள்கிட்ட இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் வந்து பாருங்கள், சும்மா உங்களுக்கு போஸ்ட் தான் கொடுக்குறாங்க, யாரும் தப்பாக நினைக்காதீங்க பேக் ஏன் அப்படி பண்ணுறீங்கன்னு. உங்களுக்கு அந்த இழுக்கிற மாதிரிலாம் போஸ்ட் கொடுக்கலாம் அப்படின்ட்டு சும்மா கொடுத்தாங்க. இதுதான் பாருங்கள், பார்டர் பேக் அழகாக இருந்துச்சுங்க. அதில் டிசைன் சூப்பராக இருந்துச்சு. ஒரு பக்கம் பிரிண்ட்டு போடாதுங்க, ஒன் சைடு பிரிண்ட்டு போட்டது. இங்கே பாருங்கள், ஒரு ஒரு ஸ்டேஜாக எடுத்துருக்கோம் நாங்கள். ஏன் இப்படி இருக்குது அப்படியே உடனே உடனேன்னு நினைக்காதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நாங்கள் ஜாயின் பண்ணி தான் உங்கள்கிட்ட காமிக்கிறோம். அந்தந்த ஸ்டேஜில் நாங்கள் என்னென்ன பண்ணுறோம் அப்படின்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா பெண்டல் கட்டின்னு இருக்கோம். 550 550 வச்சு கட்டிட்டேன். மொத்தம் 1100 பேகுங்க. அது எடுத்து 550 550 ரெண்டு கட்டாக கட்டி எடுத்துன்னு போய் கொடுத்துட்டு வந்துட்டோம் நாங்கள். அதை தான் உங்கள்கிட்ட காமிக்கிறோம். இதை நாங்கள் எப்படி கட்டி முடிக்கிறோன்றது நீங்களே பாருங்கள். நானும் கஸ்தூரி தாங்க கட்டின்னு இருக்கோம். நிஷா வரல இன்றைக்கி, மஞ்சுவும் வரல. கட்டி முடிச்சுட்டு தாங்க நான் போய் சாப்பிட்டேனே நான். இது இங்கே பாருங்கள், அவ்வளோதான் கட்டி முடிச்சிட்டோம் நாங்கள். கட்டி முடிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் இருக்கிற வேலையுமே பார்த்தோம். வீடுலாம் கூட பெருக்கல, அதுக்கப்புறம் தான் க்ளீனுமே பண்ணோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக யாருனா எங்கள் சேனல் பார்க்குறீங்கனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பெல் பட்டன் தட்டி வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், பாய்ங்க ஃப்ரெண்ட்ஸ்.